எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வந்து அம்மா அப்பா பார்க்க வடுவூர் தான் கிளம்பிட்டேன். அங்கே போயிட்டு அம்மா அப்பா பார்க்கலாம். ஏன்னா பசங்க வந்து ஸ்கூல் விட்டு வந்துடுவாங்க. டைம் பார்த்திங்கன்னா 12 மணி ஆகுது. அதுக்குள்ளே பசங்க வந்து ஈவினிங் 4 மணிக்கெலாம் ஸ்கூல் விட்டு வந்துடுவாங்க. அதுக்குள்ளே நான் போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு திரும்பணும். போய் இப்போ பார்த்துட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், அம்மா அப்பா இருக்கிற இடத்துக்கு வந்துட்டேன். அப்பா அந்த உட்காந்துருக்குறாங்க. ஆடெல்லாம் வந்து மேய்ச்சிட்டு அப்பா வந்து கட்டி போட்டிருக்குறாங்க. இருங்க வாரேன். பேக் சைடு கேமரா வந்து அவ்வளோதான் கிளியராக இல்லை. இங்கே பாருங்கள், எங்கள் அப்பா இருக்கிற இடத்துக்கு வந்துட்டேன். எங்கள் அப்பாவுக்கு வந்து பல்லு இல்லை, அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த திராட்சை, இந்த வாழைப்பழம் இதே மாரி தான் வந்து சாப்பிட முடியும். பச்சை பழம் அதுக்காக தான் இதே போல் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் ரஸ்க்கு அப்பாவுக்கு டீயில் நினச்சி சாப்பிட வந்து ரஸ்க்கு. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கு. வெத்தலை பாக்கு காட்டுப்பா. எங்கள் அப்பாவுக்கு வந்து எது இருக்குதோ இல்லையோ, ஆனால் வெத்தலை பாக்கு போடாமல் இருக்க முடியாது. அது அப்போலேருந்து பழக்கமாயிட்டு அதனால் அப்பாவுக்கு வந்து வெத்தலை பாக்கு அப்புறம் பழம் வாங்கிட்டு வந்தேன். அதே எங்கள் அப்பா சாப்பிட்ற மாதிரி உள்ள பழம் தான். இந்த ஆப்பிளே வந்து பார்த்திங்கன்னா மாவு ஆப்பிளாக வாங்கிட்டு வந்தேன். அது அப்பாவுக்கு வந்து அப்படியே கையிலே வந்து அப்படியே நீ விட்டு சாப்பிடுவாங்க. பச்சை பழம் அப்புறம் திராட்சை தான் எங்கள் அப்பா, அதுதான் கொஞ்சம் ஈஸியாக சாப்பிட முடியும். ஸ்வீட் ஐட்டம்லாம் எங்கள் அப்பாவுக்கு பிடிக்காது. அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா ஆடெல்லாம் மேய்ச்சிட்டு இப்போ தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்களாம், போயிட்டு பார்த்துட்டு வரணும் அப்படின்ட்டு. எங்கள் அப்பா வர போகிறது கிடையாது. நான் செத்தா கூட வருவியாப்பா? நான் செத்து போயிட்டா கூட பொண்ணு செத்து போயிட்டேன்னு வருவியா வர மாட்டியா? ஆ சொல்லுப்பா.
அம்மா வராமல் இருப்பாங்க.
செத்து போனா. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து ரொம்ப நாளாச்சு. இன்ன வரையும் எங்கள் அப்பா வரவே இல்லை. நாங்கள் தான் வந்து பார்த்துட்டு போகணும். அம்மா அடிக்கடி வாரத்துக்கு வாரம் அம்மா வந்து பேர பிள்ளைங்கள பார்த்துட்டு என்னையும் பார்த்துட்டு. ஆனால் கறி மீன் எடுக்காமல் நாங்கள் தான் எடுத்து சமைக்கணும்னு பேர். ஆனால் எங்கள் அம்மா எப்போ வந்தாலும் கறி மீன் எடுத்துக்கிட்டு தான் வருவாங்க. ஆனால் யார் நான் பார்த்தீங்கன்னா யாருக்குமே இந்த நிலமை வரக்கூடாது. எங்கள் அம்மா அப்பா வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் எங்கள் அப்பா வந்து இன்ன வரையும் எங்கள் வீட்டுக்கு வந்து எதுவுமே சாப்பிட்டது கிடையாது. ஆனால் நாங்கள் வந்துட்டோம்னா எங்கள் அப்பா கறி மீன் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து உடனே உடனே சமைப்பாங்க. ஆனால் காலங்கள் ஃபுல்லாகவே அவங்க வந்து தனியாகவே இருந்து இன்ன வரையும் அவங்க உழைப்பில் தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. யாரோட உழைப்பையும் சாப்பிடவே இல்லை. எனக்கு ஆனால் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. எல்லார் வீட்லேயும் அம்மா அப்பா வந்து அடிக்கடி வருவாங்க. எங்கள் அப்பா வந்து இங்கே ஆடு மாடெலாம் இருக்கிறனால வந்து எங்கள் அப்பா வந்து விட்டுட்டு வர்றது கிடையாது. அதனால் பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா வந்து நான் தான் பார்த்துட்டு வருவேன். ஆனால் எங்கள் அப்பாவுக்கு வந்து எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. இந்த ட்ரிங்க்ஸ் அடிக்க மாட்டாங்க, வேறு எதுவும் வீண் செலவெல்லாம் பண்ண மாட்டாங்க. எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு பொழுதுபோக்குன்னு பார்த்திங்கன்னா இந்த வெத்தலை பாக்கு தான்.
இன்னும் கொஞ்சம் நாளைக்கு வந்து எங்கள் அப்பா வந்து இன்னும் கொஞ்சம் கடவுள் சிறு வயசாக கொடுத்துருக்கூடாதான்னு எனக்கு தோணுது. ஏன்னா எங்கள் அப்பா வயசானதுனால வந்து எனக்கு கொஞ்சம் காலங்கள் தான் இருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு மனக்கசப்பு அதிகமாக இருக்குது. 1000 பேர் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அம்மா அப்பாவுக்கு மிஞ்சி யாருமே யாராலையுமே அந்த ஈடை கொடுக்க முடியாது. அம்மா அப்பா பாசங்கிறது வந்து ரொம்ப தவிர்க்க முடியாத ஒன்று. நான் செத்து போனால் வருவியாப்பா?
சரி.
நீ அழுவுற? எங்கள் அப்பா ரெண்டு பேருமே வந்து தனியாகவே இருந்து ஒரு டிவி கூட அவங்க இன்ன வரையும் பார்த்தது கிடையாது. சிலிண்டரை சமைச்சது கிடையாது. இன்ன வரையுமே பார்த்திங்கன்னா விறகடுப்பில் தான் வந்து சமைச்சிக்கிட்டு காலமெல்லாம் எங்கள் அப்பாவுக்காண்டியே எங்கள் அம்மா வந்து எந்த சொந்த பந்தங்கள் வீட்டுக்கும் போகாமல் எங்கள் அப்பாவுக்காண்டியே வந்து எல்லாமே பண்ணாங்க, எல்லாருக்குமே பண்ணாங்க. ஆனால் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா யாருமே வந்து அவங்க உயர்ந்த இடத்துக்கு போனதுனால வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா அப்பா வந்து யாருமே பார்க்குறது கிடையாது. எங்கள் சொந்தக்காரங்களாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் யாருமே வந்து பார்க்குறது கிடையாது. வந்து பார்த்தா எங்கள் அம்மாவை நான் எங்கள் அம்மா அப்பா வந்து நான் பார்த்தா தான். ஆனால் எங்கள் அம்மா அப்பா வந்து எல்லா சொந்தங்களுக்கும் வந்து நிறைய செஞ்சுருக்குறாங்க. ஆனால் அந்த நன்றி உள்ள ஜென்மங்க யாருமே வந்து எங்கள் அம்மா அப்பாவை பார்க்குறது கிடையாது. எங்கள் அப்பாவுக்கு இப்போது வந்து ஏன் அதெல்லாம் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்குமே செய்கிறது வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் தெரியாதவங்களுக்கு ஒரு உதவி செஞ்சால் கூட பார்த்திங்கன்னா நன்றியோடு இருப்பாங்க. ஆனால் எங்கள் அம்மா அப்பா வந்து யாருமே பார்த்தது கிடையாது. எனக்கு கஷ்டமாக இருக்குது. கடவுள் எங்கள் அம்மா அப்பாவை எனக்கு கடைசி வரையும் எந்த ஒரு குறையும் அவங்களுக்கு இல்லாமல் கடைசி வரையும் எங்கள் அம்மா அப்பாவை எனக்கு கொடுக்கணும். நான் அங்கேருந்து வரேன்னா வந்து நிறைய மனவலியோடு தான் வருவேன். ஆனால் எப்படியா இருந்தாலும் எங்கள் அம்மா வந்து என்னை, நான் ஒரு பொண்ணு தான், ரெண்டு பையன். ஆனால் எப்படி தான் எங்கள் அம்மாவுக்கு கஷ்டமாக இருந்தாலும் என் பிள்ளைங்களுக்கு ஏதாச்சும் சாப்பிட்றது பழங்கள் வாங்கிக்கிட்டு பிள்ளைங்களுக்கு கறியோ மீனோ ஏதாச்சும் எடுக்காமல் வர மாட்டாங்க. எங்கள் அம்மா வாரத்துக்கு வாரம் வந்து என்னை பார்த்துட்டு வந்துடும். ஆனால் எங்கள் அப்பாவால் தான் வர முடியாது. ஏன்னா இந்த ஆடு மாடெல்லாம் வந்து இருக்கிறனால. நீ ஏன்ப்பா அழுவுற? தண்ணி கொண்டாம்மா. ஏன் அழுவாத, சாப்பிடு. திராட்சை எடுத்து சாப்பிடுப்பா.
பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அடிக்கடி வந்து அவங்க அம்மா அப்பா வந்து பார்க்க வருவாங்க. எனக்கு கஷ்டமாக இருக்கும். ஒரு பொங்கல் தீபாவளிக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா வந்து ஒரு அவங்க எப்படி தான் அவங்க சமைச்சு சாப்பிட்டாலும் எல்லாரோடையும் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிறாங்க. எங்கள் அம்மா அப்பா மட்டும் அப்போ எனக்கு தனிமையாகவே இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க யாருக்குமே எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்க விரும்பலை. காலங்கள் ஃபுல்லாகவே அவங்க தனியாகவே இருந்துட்டு எந்த ஒரு சந்தோஷமே அவங்களுக்குன்னு எதுவுமே இன்ன வரையும் பண்ணிக்கவே இல்லை. எல்லாமே பார்த்திங்கன்னா ஆனால் எனக்கு நிறைய இடத்துக்கு எனக்கு போகிறப்பெல்லாம் பார்த்திங்கன்னா அக்கா தங்கச்சியோட இருக்கிறவங்கள பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். 1000 பேர் தான் இருந்தாலும் எவ்வளோ தான் அண்ணன் தம்பி இருந்தாலும் ஒரு அக்கா கூட பிறந்திருந்தாலும் ஒரு தனி சந்தோஷம்தான். நேற்று கூட பார்த்திங்கன்னா நான் விசேஷத்துக்கு போயிருந்தேன். இதே எங்கள் ஆனந்தி அக்கா, எங்கள் கலா அக்கா, என் தங்கச்சி அமலா எல்லாரையும் பார்க்கறதே வந்து தனி சந்தோஷம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆனால் எல்லாருக்குமே வந்து அக்கா தங்கச்சி இருக்குது. அதனால் வந்து அவங்களுக்கு ஒன்றும் தெரியுதா தெரியலையான்னு தெரியலை. ஆனால் அவங்களெல்லாம் வந்து அவங்களோடலாம் பேசிட்டு உட்காந்துக்கிறப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நான் ஒரு வேற்றுமையாக அவங்கள பார்க்க மாட்டேன். நம்ம அக்கா வந்திருக்கா அப்படின்னு ஒரு விசேஷத்தில் பார்த்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்றீங்க, எவ்வளோ பேர் தான் வந்து எவ்வளோ இடத்துல தான் அக்கா தங்க சொந்தக்காரங்களை பார்த்தாலும் ஒரு தனியாக வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு தனியாக ஒரு விசேஷமான நாளில் தான் எல்லோரும் ஒன்று கூடி பேசுகிறது ஒரு தனி சந்தோஷம்னு. நேத்தியெல்லாம் ஆனால் அந்த காது குத்துக்கு போயிருந்தேன். அப்போ அக்கா எல்லாரையும் பார்த்ததுல வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா வந்து அனிதா அக்கா வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அவங்க வந்து என்னை வந்து ஒரு வேறு வீட்டு பொண்ணு அப்படியெல்லாம் நினைக்கல, தான் தங்கச்சி மாதிரியே வந்து என்னை ரொம்ப கேர் பண்ணி பார்த்தாங்க அந்த அக்கா. அனிதா அக்காவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா கெழுவத்தூர் போனாலும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பாசமாக இருப்பாங்க எல்லாருமே. பெரிய மாமிலேருந்து சரி, அண்ணனுங்க, அங்கே உள்ளவங்க அனைத்து பேருமே, அக்கா எல்லா அக்காவுமே வந்து நல்லா பாசமாக வச்சுருப்பாங்க. ஆனால் ஒரு ஒரு இடத்துக்கு போகிறப்ப வந்து எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதேமாதிரி எங்கள் அம்மா அப்பா வந்து வாரம் வாரம் பார்த்துட்டு வந்தாலும் நம்ம அப்பாவை பார்க்க முடியலங்கிற ஒரு ஏக்கம் எனக்கு இருக்கும். அதனால தான் எனக்கு ஸ்கூல் அனுப்பி விட்டு பிள்ளைங்கள இப்போ நான் பார்க்க வந்தேன். வந்து பார்த்தா எனக்கு ரொம்ப சிரமம் வந்துட்டு அதான் மனசு தாங்க முடியாமல் நான் அழுதுட்டேன். இதுதான் உண்மை. ஏன்னா எங்கள் அம்மா அப்பா வந்து நிறைய பேருக்கு எல்லாமே செஞ்சாங்க, அவங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். ஆனால் அவங்களாம் இப்போ யாரும் மதிக்கிறது கிடையாது. ஏன்னா எங்கள் அப்பா அம்மா வந்து படிக்கலை. அவங்களாம் வந்து கொஞ்சம் படிச்சிருக்கலாம், விவரம் தெரிஞ்சிருக்கலாம். அவங்க விவரம் தெரிஞ்சதுனால வந்து அவங்கவுங்களும் ஒதுங்கி அவங்கவுங்க லைஃப்பை பார்த்துக்கிறாங்க. எங்கள் அப்பா வந்து எல்லாருக்கும் செஞ்சதுனால பார்த்திங்கன்னா செஞ்சு வீணாக போனவங்கன்னு தான் சொல்லலாம். ஆனால் எங்கள் அப்பா வந்து மனசளவு எங்கள் வீட்டில் சொத்து சுகம் இல்லாமல் இருந்தாலும் பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா வந்து மனசளவில் கோடீஸ்வரன் தான் நான் சொல்லுவேன்.